இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். இளம் வீரரை எச்சரித்த கம்பீர், இனி வாய்ப்பு கிடைக்காதாம். இந்தியா இலங்கை இடையிலான தொடர் நாளை முதல் துவங்க உள்ளது. முதலில் துவங்கவுள்ள T20 தொடரானது ஜூலை 27, 28 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிகள் அனைத்தும் இந்திய நேரப்படி இரவு 7 மணிக்கு துவங்கும். இதனைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் இலங்கை இடையில் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் துவங்கும். இத்தொடரானது ஆகஸ்ட் 2, 4, 7 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் நடைபெறவுள்ள T20 தொடருக்கான இந்திய அணி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. suryakumaryadav, கம்பீர் ஆகியோர் முதல் முறையாக கேப்டனாக பயிற்சியாளராக செயல்பட உள்ளதால் இத்தொடர் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை T20 தொடருக்கான பயிற்சியின் போது இடது கை வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமதுடன் கம்பீர் நீண்ட நேரம் பேசி ஆலோசனை வழங்கிக் கொண்டிருந்தார். இந்திய ஒருநாள் அணியில் 2019க்கு கலீல் அகமதுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல T20 கிரிக்கெட்டிலும் கடந்த ஜிம்பாப்வே தொடரிலிருந்தே வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. இவர் இடது கையில் ஸ்விங் செய்யக்கூடியவர் என்பதால் தான் அணியில் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளாராம். இந்த நிலையில் கலீல் அகமதுவுக்கு கம்பீர் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடைபெற்ற அணி மீட்டிங்கில் பேசிய கம்பீர், இலங்கை தொடரை கலீல் அகமது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அரிய வாய்ப்பு. 100% உழைப்பையும் போட்டு விளையாட வேண்டும். இலங்கை தொடரில் சொதப்பினால் அடுத்தடுத்த தொடர்களில் விளையாட இளம் பவுலர்கள் பலர் தயாராக இருக்கிறார்கள் என ஓபனாக பேசிவிட்டதாக கூறப்படுகின்றது. கலீல் அகமது இதுவரை மொத்தம் 11 ஒருநாள் போட்டிகளில் 5.81 எக்கனாமியில் 15 விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். 17 T20 போட்டிகளில் 8.48 எக்கனாமியில் 16 விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். 57 IPL போட்டிகளில் 8.84 எக்கனாமியில் 74 விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். இந்தியா இலங்கை இடையிலான T20 மற்றும் ஒருநாள் தொடரை சோனி நிறுவனம் ஒளிபரப்ப உள்ளது. சோனி லைவ் ஆப் மூலம் ஆன்லைனில் போட்டியை காண முடியும். சந்தாதாரர்கள் மட்டுமே ஆன்லைனில் பார்க்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.